என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சற்று கவனமாக என்னவென்று கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற செய்தி அத்தனை உணர்வு பூர்வமான செய்தி. ஒரு பிரேதத்தினுடைய சாபம் உன்னுடைய குடும்பத்தை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. அது உன் குடும்பத்தையே அழிக்கவும் தயாராகிவிட்டது. அதனால் இன்று இந்த கருப்பன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் அதன் பிறகு அவர்களால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது என்றுதான் நினைக்கின்றோம். ஆனால் ஒரு சில மனிதர்கள் அடங்காத எண்ணத்தோடு, அழித்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு, நாம் இப்படியெல்லாம் செய்தால் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவோம் என்று தெரிந்த பிறகும் கூட ஒருவருக்கு துரோகத்தையும் பாவத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்களின் ஆத்மா அடங்காத ஆத்மாவாக சுற்றி திரியும். இந்த ஆத்மா செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அடுத்தவர்களுக்கு எப்பொழுதுமே கெடுதலையே நடத்தி கொண்டிருக்கும். இவர்கள் உயிரோடு இல்லை என்றாலும் மீண்டும் இவர்களின் ஆத்மா அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, ஒரு பிரேதத்தினுடைய சாபம், அதாவது ஒரு ஆத்மாவினுடைய சாபம் உன்னுடைய குடும்பத்தை பாடாய்படுத்தி எடுக்கிறது என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க நினைத்தவர்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை உனக்கு கொடுக்க நினைத்தவர்கள். என்றும் உன்னுடைய கஷ்டங்களை கண்டு ரசித்தவர்கள். சரி, இதனால் இவர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கும் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு என்ன நடக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் யோசிப்பதில்லை. மற்றவர்களோடு எல்லோர் விஷயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இப்பொழுது தன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறது என்றால் அதனை தனக்கு எதிராக இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய செயல்பாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அவர்களை விட தன் பிள்ளைகள் மிக பெரிய அளவில் நல்லபடியாக வர வேண்டும், அங்கிருக்கின்றவர்கள் நன்றாகவே இருக்கக்கூடாது என்பது போன்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி எப்பொழுதுமே தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன்னை சுற்றியுள்ளவர்கள் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்பது போன்ற எண்ணத்தோடு சுற்றித் திரிகின்ற இவர்களை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் விட்டுவிட முடியாதல்லவா?
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து எதை கொடுக்கிறது என்பதனை புரிந்து ஒவ்வொரு நாளும் உனக்காக இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று தீர்மானித்து கொடுக்கும். ஒருவர் தான் இறந்த பிறகும் கூட இன்னொருவர் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக இதனை நாம் கவனிக்க வேண்டும் அல்லவா? இந்த பிரேதத்தினுடைய சாபம் என்பது உன் வாழ்க்கையில் அழிவை கொடுக்காது. ஆனால் இப்படியும் செய்ய துணிகின்ற மனிதர்களை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? இப்படியும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இவர்கள் எந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நாம் சற்று கவனிக்கத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை, இந்த சூழ்நிலைகள் இவையெல்லாமும் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் என்னவென்று கவனிக்க தொடங்கு. இந்த ஆத்மா உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு கெடுதலை நினைத்தது உண்மை. அந்த ஆத்மா கொடுத்த சாபம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாருமே நன்றாக இருக்க மாட்டார்கள் என்று. ஆனால் அதை சொன்னவர்கள் நல்லவர்கள் அல்ல. அதை சொன்னவர்கள் நல்ல எண்ணங்களை கொண்டவர்கள் அல்ல. அதனால் இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமும் பொய்யாகும்படி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நல்லது நடக்காதபடி அவர்கள் உனக்கு சொல்லிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை நடத்தப் போகின்றது. எது நடக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அது உன் வாழ்க்கையில் நடக்கும். எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அது ஒருபோதும் உனக்கு நடக்காது. எந்த ஒரு குழந்தையை பார்த்து பொறாமை எண்ணம் கொண்டார்களோ அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை இங்கு சீரும் சிறப்பாகவும் அவர்கள் குடும்பத்தில் மிக பெரிய வேதனையையும் சந்திப்பதாக மாறும். தான் செய்த வினை தன் குடும்பத்தையே வந்து சேரும் என்பதனை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படியாக பல விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது.
என் குழந்தையே, இருக்கும் பொழுதுதான் எப்பொழுதும் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். இங்கிருந்து சென்ற பிறகாவது நல்ல நிலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இல்லை. தவறுகள் முழுக்க முழுக்க அவர்கள் பக்கம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கூட அவர்கள் சாபம் விடுகின்றார்கள். நான் சொல்கின்ற இந்த பிரேதம் ஒரு வயதான பெண்ணினுடையது. இவள் அத்தனை உதவிகளை உன் குடும்பத்தில் இருந்து பெற்றிருக்கின்றாள். எத்தனையோ கஷ்டங்களில் உன் குடும்பம்தான் கை தூக்கி விட்டிருக்கின்றது அவர்கள் குடும்பத்தை. அவள் ஆனால் ஒரு நொடிப்பொழுதிலுமே மனதில் நல்ல எண்ணத்தோடு உன்னோடு பழகவில்லை. உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நல்ல எண்ணத்தோடு பழகவில்லை. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் மனதளவில் மிகுதியான வேதனைப்படுத்தி, மனதளவில் மிகுதியான காயப்படுத்தி இவள் செய்த விஷயம் நிச்சயமாக உன் குடும்பத்தை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நீ அவ்வளவு புண்ணிய காரியங்களை அவளின் குடும்பத்திற்கு செய்திருக்கின்றாய். அவள் காலம் முடியும் நேரத்தில் கூட பல உதவிகளை அவளுக்கு நீ செய்திருக்கின்றாய். அவள் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவோ உதவிகளை தனித்தனியாக உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் கொஞ்சம் கூட நன்றி உணர்வே இல்லாத இந்த மனிதர்கள், எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே உன்னிடம் இருந்து இந்த உதவிகளை எல்லாம் பெறுவதற்கு தகுதியற்றவர்கள். சில நேரங்களில் உனக்கு இவர்களை பற்றி தெரிந்த போதும் கூட அவர்களின் குணம் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும், நம்முடைய குணம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்று சொல்லி என் பிள்ளை அவர்களுக்கு உன்னாலான அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டுதான் இருந்திருக்கின்றாய். இப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லி உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையின் பல உண்மைகளுக்கு கொண்டு சேர்த்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் சரி, உன் அப்பன் கருப்பன் உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் உனக்கானவற்றை எல்லாம் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பனால் நடத்த முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று ஒரு விஷயத்தை நான் உனக்கு செய்துவிட நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மிகுந்த கவனத்தோடு இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல மாற்றங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பன் கருப்பன் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் பல அற்புதங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காமல் அப்பன் சொன்னது போல இந்த பெண் உயிரோடு இருக்கும் பொழுதே எந்த ஒரு நல்ல வார்த்தைகளையும் உன் குடும்பத்திற்கு சொன்னது கிடையாது. அப்படியே அவள் சொன்னாலும் அதில் நிச்சயமாக சூட்சமமான வார்த்தைகளும் மறைந்திருக்கும். நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்வார். அப்படியானால் நீ நன்றாக இருந்துவிட மாட்டாய் என்பதற்கு அர்த்தமாகும். நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கும் நீ நன்றாகத்தான் இருப்பாய் என்று சொல்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஒருவர் பேசுகின்ற தோரணையை வைத்தே அவர் பேசுகின்ற ஒளியை வைத்தே நாம் கண்டுபிடித்து விடலாம் இவர்கள் என்ன மனநிலையோடு எப்பேற்பட்ட எண்ணங்களோடு நமக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்கிறார்கள் என்று நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இதை கூட புரிந்து கொள்ள முடியாத நிலையிலா நீ இருக்கின்றாய். அதனால் என் குழந்தை, என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டம் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உனக்கு இன்னமும் இதைவிடவும் பல அதிசயமான விஷயங்களை சொல்ல வேண்டிய நேரம் இருக்கின்றது. இதைவிடவும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல உண்மைகளை உனக்கு சொல்லிவிட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்கின்றது. கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடியது ஒவ்வொன்றும் நீ என்னவென்று உணரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய மாற்றத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனுக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று. இந்த கருப்பனுக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சார்ந்தது என்று. அதனால் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலையையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. உனக்காக இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் சரி, உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக கொடுக்கும். உன் அப்பன் கருப்பன் நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு மிக தெளிவான மன உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பனுக்கு தெரியும் இந்த வாழ்க்கையை யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பது. இந்த பெண் பல காலமாக செய்த பாவத்தின் பலனாகத்தான் இப்படி ஒரு சூழ்நிலையை அடைந்திருக்கின்றாள். அவளினுடைய இறப்பு என்பது அவளுக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விடவில்லை. மிகவும் வேதனைப்பட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கின்றாள். அப்படி சென்ற பிறகும் அந்த ஆத்மா உன் குடும்பம் நன்றாகவே இருக்கக்கூடாது என்பது போன்ற ஒரு சாபத்தை விட்டுவிட்டு சென்று விட்டாள். இந்த சாபம் என்ன செய்யும் தெரியுமா? அப்படியே அவளின் குடும்பத்தை நோக்கி சென்று அவளின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மிக பெரிய ஆபத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அவள் செய்ய நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களின் குடும்பத்தை நிர்மூலமாக்கிவிடும் என்பதுதான் உண்மை. அதிலும் உனக்கு கருப்பன் துணை நிற்கும் பொழுது இது போன்ற பாவங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட நான் அனுமதித்து விடுவேனா என்ன? இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்க நான் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை அதனை நீ சரியான கவனத்தில் எடுத்து கொண்டாலே போதும். உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனுக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும், எந்த விஷயத்தை உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்று. இதையெல்லாம் நான் உனக்கே உனக்கான சூழ்நிலைகளாக மாற்றித் தருகின்ற இந்த நேரம் எந்த தருணத்தையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. கருப்பன் சொன்னது போல இந்த பிரேத ஆத்மாவினுடைய சாபம் ஒன்றுமே உன் குடும்பத்தை செய்யாது. இப்படி எத்தனை பேர் உனக்கு என்ன சாபம் கொடுத்திருப்பார்களோ என்றெல்லாம் நினைத்து விடாதே. யார் எதை கொடுத்தாலும் கருப்பனை தாண்டித்தான் உன்னை நெருங்க வேண்டும். உன் பக்கம் தவறு இல்லாத பொழுது நீ யாரையும் எதற்கும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது நீ யாருக்கும் எந்த பதிலையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கட்டும். தேவையில்லாத இந்த சூழ்நிலைகளில் இருந்து உன்னை காயப்படுத்திய மனிதர்களுக்கெல்லாம் நிறைவான தண்டனை நிச்சயமாக அவரவர்கள் கொடுத்த சாபத்தினாலேயே பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் இன்னொருவருக்கு கொடுத்த சாபம் அவர்களுக்கே திரும்ப வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.